சேர சோழ பாண்டியர்களின் வாரிசுகள் பல நூறு கிராமங்களை அப்படியே வித்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு அப்படியே அதெல்லாம் ஏன் பாட்டண்டா. பாரி இருக்கான்ல, பாரி பாரி அவன் முன்னூத்தி அறுபது கிராம சிற்றரசர்களுக்கு முன்னூத்தி அறுபது. இப்ப நம்ம பாட்டுங்களா இருக்காங்கல்ல, பூலித்தேவன், மருது பாண்டி, அளவுமுத்து, இந்த பூலித்தேவனுக்கு தொண்ணூறு கிராமம் சிற்றரசர், அழகுமுத்து போனது தொண்ணூறு கிராமம். அதே மாதிரி பாரி, ஓரி, காரி, பேய், ஆய், நல், பேகன், ஆய், நல்லி, அதிகமான எல்லாம் நம்ம மன்னர்கள், கடையல், வள்ளல்கள். இதுல பாரி முன்னூத்தி அறுபது கிராமத்துக்கு கொடுத்துட்டாண்டா மக்களுக்கு பாராட்டு பெறல. முன்னூத்தி ஐம்பது கிராம நாட்டையே மக்களுக்கு கொடுத்த போது அவனுக்கு பேர் வரலடா. ஆனால் அவன் ஏறி வந்த தேரை ஒரு முல்லைக்குடிக்கு நிறுத்திவிட்டு சென்றான். உலக புகழ் பெற்றான்டா பாரி. அதனாலடா அவன் ஏன் அவன் உயிர்மை நேயன். ஏன் முல்லைக்குடி தேரை விட்டு பாரின்னு நடிச்சாடா? அவன் குச்சி ஒன்னா போதுமாடா? அது தமிழனுடைய மாண்புடா, பெருமை. எல்லா பையனும் கல்லு மாவுல தாண்டா கோலம் போட்டேன். எங்க ஆத்தா அப்பத்தா தாண்டா அரிசி மாவுல போட்டாளுங்க. ஈ எறும்பு வரட்டும், சாப்பிடட்டும், அதுக்கு உணவாகட்டும். உயிர்மை நேயம் கொண்ட இனத்தின் மக்கள் நீங்க. அதை கவனத்தில் வச்சுட்டு பேசணும். அற்ப சாதி மதத்துக்கு அரசியல் பேச கூடாது. அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி தூர போடு, தூர போடு. நீ சரா விடா. இத்தனை ஆண்டுகளா சாதியிலிருந்து சாதிச்ச ஒண்ணு சொல்ற, ஒண்ணு சொல்றா. இந்த நிலத்துல சாதி கட்டவன் கையில போய் ரெண்டு மூணு சீட்டுக்கு விழுந்ததாண்டா மிச்சம் வேற செஞ்சிருக்க. சொல்ற, சொல்லு, நீ சொல்லு. ஏய், நீ இன்னைக்கு இந்துவா இருக்கிற நாளைக்கு இஸ்லாமா மாறிடலாம்டா. இஸ்லாமா இருக்க நீ கிறிஸ்தவ மாறலாம், கிறிஸ்தவமா இருக்க இஸ்லாமா மாறிடலாம். ஆனால் நீ பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழன். அது எங்க போனாலும் மாற்ற முடியாது. நீ நல்லா கவனிச்சுக்கணும் ராஜா. தம்பி, அவன் இந்துங்கிற, ஆமா இந்து, நான் இந்து, ஆமா நான் இந்து. ஆனால் நீ பீகாரி, நான் தமிழன். ஆனால் நீ போஜ்பூரி, நான் தமிழன். ஆனால் நீ மராட்டியன், நான் தமிழன். ஆனால் நீ இந்தி, நான் தமிழன். நீ முஸ்லீம்டா, நீ உருது, நீ அரேபியன், நான் தமிழன். அதான்டா, அதான்டா கோட்பாடு, அதான்டா நிலைப்பாடு, அதான் உண்மை, அதான் உண்மை. எழுதுங்கள் என் நெற்றி நான் இஸ்லாமியன் என்று. தம்பி, முகமது தர்வீஸ் முழக்கத்தை முன்வைக்கல. எழுதுங்கள் என் நெற்றி நான் அரேபியன் என்று அப்படிதான் வச்சான். வைத்தியக்கார பிரிட்டனுக்கு போடா, இங்கிலாந்துக்கு போ. ஐ ஆம் ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது, ஐ ஆம் பிரிட்டிஷ் கூட கிடையாதுடா, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் அறிமுகப்படுத்துவான். போ, எனக்கு பாஸ்போர்ட் இல்லை, உனக்கு எடுத்துட்டு கூட போ, பிரான்ஸுக்கு போ, அங்க போய் பாரு, I am Christian, I am France, no I am French. தன் தாய்மொழியில் தான்டா நம்மளை அடையாளப்படுத்துவான்.
உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது தம்பி, என்னை விட்டா நாதி கிடையாது. நான் உன் கூட பிறந்துட்டேன், உன்னை விட்டுட்டு போக முடியல. புரியுதா? தூக்கம் வர மாட்டேங்குது, வெறியா இருக்கு. இவங்களை எப்படா சரி பண்றதுன்னு எனக்கு ஒரு இது இருக்கு. எல்லாத்தையும் என்னால சரி பண்ணிட முடியும், ஆனால் ஒன்றை சரி பண்ண முடியாது. மணலை மலையை என்னால் உருவாக்க முடியாது. அதனாலதான் நான் தவிக்கிறேன். என் மலையை தொடாத, என் மணலை தொடாத. நீ மரத்தை வெட்டிட்டா நான் நட்டு வச்சு வளர்த்துருவேன், தண்ணியை உறிஞ்சிட்டா நான் தேக்கி வச்சுட்டு போயிடுவேன். ஆனா மலையை ஒண்ணும் செய்ய முடியாது. மழை இல்லை என்றால் மழை இல்லாம போயிரு, என் நிலம் வறண்ட பாலைவனம் ஆயிரும், நாங்க வாழ முடியாது. தயவு செய்து தொடாதேங்கிறேன்.
உண்மைதான்.
நீ தொட்டா நீ தோண்டின குழியிலே ஒரு நாள் உன்னை மூடி நான் புதைப்பேன். பார்த்துக்கிட்டேன். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. அறிவை வளர்க்கும் கல்வி தரம் இருக்கணும். சுரங்கல் இருக்கும் ஒண்ணு, அந்த சென்னையில் இருக்கும் அதெல்லாம் கிடையாது தம்பி. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு என்ற ஒரு கல்வி கிடையாது. எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம். சாப்பாடு இவ்வளவு மாதிரியா? காலை சிற்றுண்டி பதினஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு என்ன உப்புமா? அதான் ராதா உப்புமாவா? நான் போறேன் பாரா சோறு. ஏய், நான் தான் விவசாயம் பார்ப்பனே. இந்த மாதிரி முட்டை நாட்டுக்கோழி பண்ணை பல நூறு ஏக்கர்ல வைப்பேன். முட்டை ரெண்டு ரெண்டு அடியா, மாடு நானே வளர்ப்பேன். ஒவ்வொரு லிட்டர் பால் குடியா, பக்கத்துல ஜிம் வைப்பேன். விளையாட்டுக்கு நல்லா ஓடியா, நல்லா உடம்ப ஏத்தியா, ஐயா ரெக்கைய தூக்கியா, நெஞ்ச அப்படி வச்சுக்கையா, ஐயா நல்லாரியா நல்லாரியா, ஆமையா சீக்கிய மாதிரி இரியா, சீன மாதிரி இரியா. தமிழன்னாவே நல்லா முகிக்கும் தசையிடை அரும்புவதை அழகுங்கிறான். சிக்ஸ்டி பேக் அப்படி இரியா, அப்படி இரியா. பார்க்கும் போத உன்னை பார்த்தானே இவன் தமிழன்டான்னு சொல்ற மாதிரி இரியா இரியா அப்படி இரியா. நல்லா சாப்பிட்டியா, நல்லா விளையாடியா. உனக்கு என்ன பிடிக்குது? எனக்கு ஓட பிடிக்குது, ஓடியா. உனக்கு என்ன பிடிக்குது? பாட பிடிக்குது, பாடியா. உனக்கு என்ன பிடிக்குது? ஓடாந்தான் தாண்டியா. உனக்கு ஐயா எனக்கு இசை பிடிக்குது, பண்ணியா. ஐயா எதுவுமே பிடிக்கல. அப்படியா ஐயா படிக்க பிடிக்கல ஐயா, வருத்தப்படாதீங்க, வாயா இங்க வாயா. ஐயா ஊர் சுத்தி பார்க்க பிடிக்குமா ஐயா? பிடிக்கும்யா. போயா தென்காசியை பாரியா, குற்றாலத்துக்கு போயா, குற்றாலத்துக்கு போயா. ஐயா ஊட்டி கொடைக்கானலுக்கு போயா. ஐயா பெருவுடையார் வீட பாரியா, நம்ம ஊர்ல இருக்க கோயில் எல்லாம் பாரியா, எல்லா அழகான இடத்தையும் சுத்தி சுத்தி படம் எடுத்து வச்சுக்கிறியா. ஐயா வெளிநாட்டுல இருந்து வருவாயா சுற்றுலா பயணி, அவனுக்கு சுத்தி சுத்தி காட்டியா, நீதாயா டூரிஸ்ட் கைடு, உனக்கு மாசம் ஒரு லட்சம் சம்பளம்யா, போயா. நீ தானே ஏன்டா போட்டு மண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டர் தான் ஆகணும். எல்லா பேரும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். அவங்க இங்க இருக்கே டாக்டர் ஆறுமுகம், கிளினிக்கில் தான் இருக்கேன், என்ன பண்றீங்க? சும்மா தான் இருக்கேன், இங்க வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன், ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். என்ன ஏதோ பைத்தியக்காரப்பல எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாரா? சரி, எல்லா பேரும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருக்கடா. ஏ உலகத்துல எல்லா பேருக்கும் சோறு நான் தான் போடணும், நான் தான் போடணும். கடவுள் யாரு தெரியுமாடா? உழுது விதைச்சு அறுவடை செய்து உலகத்துக்கு சோறுடுற உலகம் தான்டா உலகத்துல. நான் வந்து ஒரு குறும்படம் எடுக்கிறதுக்கு இருந்தேன். ஒரே கூடி மாலையோட தாரதப்பட்டோட அடிச்சுட்டு கிடப்பேன். ஒரு பையன் வந்து கேட்பான், யாரு? எம்எல்ஏவா? இல்ல இல்ல. அமைச்சரா? இல்லைங்க. வேற யாரு? பிரசிடண்டா? அதுக்கு மேலங்க. பிரைம் மினிஸ்டர்? அதுக்கு மேலங்க. அப்படியா வர்றது பாருங்கன்னு ஒரு கிழவன் மாடோட கலப்பு பிடிச்சு வந்துட்டு இருப்பான். ஒரே போய் காலில் வந்து கும்பிடும். அப்படியே ஏற்கனவே பிடிச்சி நடந்து போகும்போது உழுது வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது பிரிச்சல் ஓர்னு போட்டு முடிச்சிருவேன். இதுதான் நடக்க போகுது தம்பி. ஒரு நாளைக்கு நீ என்னைக்காவது வாழ்நாள் ஒரு நாள் மருத்துவரை, ஒரு நாள் பொறியாளர் இன்ஜினியரை, ஒரு நாள் வக்கீல் அட்வொகேட்டை சந்திக்கிற. ஆனா ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை விவசாயியை சந்திக்கிற. அதுக்கு ஒரே வழி, அவனுக்கு ஒரு ஓட்டை போட்டு அதை போட்டு விட்டு நீ மருத்துவம்னா என்ன? ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் இருக்கா இல்லையா? ஒரு மனசான்ற சொல்லு சொல்லு. எட்டு கோடி மக்களால் நிறுவப்படுகிற அரசு மருத்துவமனை தரமில்லாம இருக்கு. எதுக்கு அப்போலோ காவேரிங்கிற தனியார் மருத்துவமனை தரமா இருக்கு? ஏன் தரம் உயர்த்த முடியல? தரம் உயர்த்தினா தனியார் முதலாளி பாதிக்கப்படுவான். தனியார் முதலாளி பாதிக்கப்பட்டால் அரசுக்கு வருகிற கமிஷன் போயிடும். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், கமிஷன் புரோக்கர்ஸ்ங்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாட்டை chief minister, all India broker. Prime minister நாட்டை இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர், அகில இந்திய என்ன சொல்றது இன்டர்நேஷனல் புரோக்கர். என்னன்னு எப்படி சொல்றாங்கறியா? நீ ஒரு வீடு வாடகைக்கு போடா, அந்த வீட்டு முதலாளி அந்த தரகர் பேசுவான், புரோக்கர் எப்படி பேசியிருப்பான்? சார் ஆள் அருமையான பார்ட்டி சார், மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் சார், கண் பார்ட்டி, தண்ணி இனி போடாம சிலம்பாது, அவரு பொண்டாட்டி ரெண்டு பிள்ளை தான் சார், தான்னு ரெண்டாம் தேதி ஆனா சம்பளத்துக்கு வாடகை கொடுத்துரு சார். ஓகே.
அவர்கிட்ட சார் அருமையான வெண்டிலேஷன், சுத்தி மரம், பத்து நிமிஷத்துல போயிடலாம் சார் பஸ் ஸ்டாண்டுக்கு, பக்கத்திலே தேட்டர் இருக்கு சார், ஹாஸ்பிட்டல் இருக்கு சார், அருமையான facility sir, twenty four hours water facilities, நீங்க இங்க வரலாம் சார், அங்க வந்து குடியேறுங்க சார். என்கிட்ட பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன், அங்க பேசி பேசியிருக்கான். எனக்கிட்ட ஒரு கமிஷன், அவன்கிட்ட ஒரு கமிஷன். இந்த புரோக்கருக்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர். இப்ப ஐயா ஸ்டாலின், இப்ப ஐயா மோடி. அயல்நாட்டு முதலாளிகள் அந்நிய முதலீட்டாளரை கொண்டு வருகிறோம், தமிழ்நாட்டுக்கு வந்து தொழில் தொடங்குங்கள், நிலம் எத்தனாயிரம் ஏக்கர் எடுத்து தாரோம், நிலத்தடி நீர் எவ்வளவு நாள் உறிஞ்சிக்கிறீர்கள், தடையற்ற மின்சாரம் தாரோம், நீங்கள் உற்பத்தி செய்ய பொருளை விரைவு எடுத்து செல்ல நான்கு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை எல்லாம் போட்டு தர்றோம். இவர் ஒரு புரோக்கர். அவர் ஜப்பான் முதலாளிகளை வாருங்கள், ரஷ்ய முதலாளிகளை வாருங்கள், இந்தியாவில் வந்து முதலீடு செய்து தொழிலை தொடங்குங்கள். இவர் என்ன புரோக்கர்? இவன் வீட்டு புரோக்கர், அவன் நாட்டு புரோக்கர். That's all. வேற என்ன செஞ்சிருக்கான்? என்ன செஞ்சிருக்கான்?